Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு அரிசியும் பருப்பு சோறுங்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து கோயம்புத்தூர்ல ஸ்பெஷலு கொங்கு பிரியாணின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாரும் துவரம்பருப்பு போட்டு தான் செய்வாங்க. இது இன்னைக்கு வந்து நம்ம அவரைப்பருப்பு போட்டு செய்யறது தான் இங்கே கோயம்புத்தூர்ல வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் நான் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கிறேன். அதில் கால் படி அளவுக்கு அவரைப்பருப்பு எடுத்திருக்கிறேன் நான். பாருங்க, இதுதான் அவரைப்பருப்பு. இது அவரைப்பருப்பு. அதுக்கப்புறமா காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வீட்டில் அரைச்சது வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணாலும் அரைச்சது இருந்ததுன்னா போட்டுக்கங்க, இல்லைன்னா கடையில் வாங்கின தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், சீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம் நிறையா வேணும், பூண்டு, இதுதான் இருக்கு. தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படிங்கிறது. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவரைப்பருப்பை ஒரு ஸ்டீம் விட்டு வேக வச்சுக்கணும். பாருங்க, அவரைப்பருப்பு ஃபர்ஸ்ட் இப்போ வேக வச்சிடலாம். அதுக்கு அவரைப்பருப்பு நான் எடுத்திருந்த அந்த கால் கப் அளவு அவரைப்பருப்பு, அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரே ஸ்டீம் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் விளக்கெண்ணெய் கூட சேர்த்திக்கோங்க. பாருங்க, விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மூடி வேக வச்சிடலாம். இப்போ அரிசி பருப்பு சாப்பாடு தாளிச்சிடலாம். அதுக்கு நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றி காய வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், 4 வரமிளகா அப்படியே முழுசா போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து அப்படியே மொட்டு மொட்டா தொளிச்சு வச்சிருக்கணும், அரியக்கூடாது, அப்படியே தொளிச்சு வச்சு போட்டுக்கோங்க. இது ஒன் பாட் ரெசிபியாவும் வச்சுக்கலாம். பாருங்க, இதுதான் அவரைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்குது. இல்ல தண்ணியை வடிச்சு வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியுமே இதுக்கு சேர்த்து ஊத்திக்கணும். பாருங்க, கால் கப் எடுத்து வச்சிருந்தா அவரைப்பருப்பு இதை சேர்த்திக்கலாம். அரிசி ஒரு கப் எடுத்திருந்தா அது ஊற வச்சு வச்சிருந்தா அதையும் சேர்த்திக்கிறேன் நான் இப்போ. இது வந்து கலக்கி விட்டுட்டு தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க, இப்படி இருக்குது. பாருங்க, இப்போ இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி எனக்கு ஒரு கப்பு இருக்குது. அந்த ஒரு கப் தண்ணி ஊத்திக்கிறேன். அது போக சும்மா தண்ணி ஊத்திக்கிறேன் ஒரு கப்பு. இப்போ சும்மா தண்ணி ஊத்தியாச்சு. எனக்கு இதுல ஒரு கப்பு ஊற வச்சதுக்கு எனக்கு 2 கப் தண்ணி தேவைப்படுதுன்ட்டு ஊத்திட்டேன் நான். பாருங்க, இப்போ எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. நான் கல் உப்பு போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இனி குக்கருக்கு மூடி போட்டு மூடி உங்களுக்கு எவ்வளோ உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்குங்க. நான் 3 விசில் விட்டு ஆஃப் பண்ண போகிறேன். எடுத்து வச்சிருக்கிற தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி கடைசியில் ஊத்துறோம். அது எப்படிங்கிறது காட்டிடுறேன். பாருங்க, மூடி போட்டுடலாம். ஸ்டீம் வரட்டும். பாருங்க, தேங்காயை எடுத்து வச்சதும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்தியாச்சு. அது கூட எடுத்து வச்சிருந்த சீரகத்தில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
இப்போ இதை இப்படியே தண்ணி ஊற்றாம கொர கொரன்னு அரைச்சிடணும். பாருங்க, குக்கர் விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணி எல்லாம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் இப்படி இருக்குது. இது கலக்கிடலாம். இதுக்கு வந்து இப்போ அந்த தேங்காயை அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்படி அரைச்சிருக்குது கொர கொரப்பா. தேங்காவும் சீரகம் தண்ணி ஊற்றாம அப்படியே அரைச்சி எடுத்துருக்கு. இது போட்டுக்கலாம். தேங்காய் போட்டாச்சு, கலக்கிடலாம். பாருங்க, இப்போ இந்த அரிசி பருப்பு சோத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பச்சை புளி பச்சடி பண்ணால் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பச்சை புளி பச்சடி. இது வந்து எங்கள் வீட்லேயும் மட்டுமே ஸ்பெஷலாக செய்யறது. இதுக்கு வந்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதுக்கு இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு எடுத்திருக்கிறேன். அதை வறுத்து பொடி பண்ணிக்கணும். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, உப்பு தேவையான அளவு, அவ்வளோதான். இப்போ பச்சை புளி பச்சடிக்கு புளியை ஃபர்ஸ்ட் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். பாருங்க, புளி பச்சடிக்கு புளி ஊற வச்சாச்சு. புளி ஊறுறதுக்குள்ள நம்ம வந்து உளுந்து பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒன்றும் மறையுமா பொடி பண்ணணும். ஃபர்ஸ்ட் இது வந்து மணம் வர்ற வரைக்கும் வறுக்கலாம். பாருங்க, உளுந்து பருப்பு வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு செவந்த வறுத்தீங்கன்னா போதும். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில போட்டு பொடி பண்ணிடலாம். பொடி வந்து ரவை மாதிரி பண்ணிக்கணும், நைஸ் ஆகாது, ரவை மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்க, பச்சை புளிக்கு பச்சடிக்கு வந்து புளி கரைச்சிட்டு வந்தாச்சு. சின்ன வெங்காயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு. உப்பு உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் இதான் இவ்வளோ போடுறேன், எனக்கு தேவைங்கிற அளவு. இது கொஞ்சம் ஒரு கரைச்சி விட்டுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் இந்த வெங்காயத்தை பிணைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்குள்ள வந்து இப்போ புளி ஊத்திக்கலாம். தண்ணி மாதிரி இருக்கணும் புளி. பாருங்க, இப்போ புளி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சாச்சு. இப்படி இருக்கும். இதுல உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கங்க. இந்த டைம்ல உளுந்த பருப்பு வறுத்து அரைச்சி வச்சது ரவை மாதிரி அரைச்சி வச்சிருக்குது பாருங்க. இதை போட்டு கலக்கிக்கலாம். நான் இப்ப போட்டு கலக்கிக்கிறேன். உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்கிற போது இந்த உளுந்து பருப்பு பொடி மட்டும் கடைசியில போட்டு கலக்கிக்கோங்க. இப்ப பச்சை புளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கு இது பயங்கரமான காம்பினேஷன். இது வேற லெவல் காம்பினேஷன்ல இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இதுதான் அவரைப்பருப்பு போட்ட அரிசியும் பருப்பு சாப்பாடு. அதுக்கு காம்பினேஷன் வந்து பச்சை புளியுமே வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு பச்சடி செஞ்சிருக்குது. பச்சை புளி பச்சடி நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும், உடனுக்குடனே வரும். Thank you.